Hello viewers, this video sponsored by SBO, School of Business Organization. இவங்ககிட்ட best part time job opportunity இருக்குது. அதாவது நம்ம Facebook, YouTube, Instagram அதை வச்சு நம்ம எப்படி மணி மேக் பண்ணுறதுன்றதை இவங்க பெஸ்ட்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதை வச்சு ஏர்ன் பண்ணவும் முடியும். இதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம். இன்றைக்கு நம்ம இந்திய இராணுவத்தில் அச்சமில்லா தைரியத்தின் அடையாளமான கோர்கா ரெஜிமெண்ட் பற்றி ஒரு ஃபயர் லெவல் கண்டென்ட்டை பார்க்க போறோம். எல்லாருக்கும் தெரிந்த அந்த சத்தமே ஜெய் மகாகாளி மிகினாரு உருண்டி ஆயோ கோர்கலி தெக்கா கேட்டாலே எதிரி நடுங்கி விடுவாங்க. கோர்கா ரெஜிமெண்ட் இந்திய இராணுவத்தின் ஸ்பெஷல் சக்தி. நம்ம இந்தியன் ஆர்மியில 7 கோர்கா ரைஃபிள்ஸ், 5 கோர்கா ரைஃபிள்ஸ்னு 2 பவர்ஃபுல் விங்ஸ் இருக்கு. இது தாண்டி கோர்கஸ் எல்லா முக்கியமான காரியங்களிலும் இருப்பாங்க. Border security, counter insurgency, high altitude warfare, special operations. அவர்கள் ஸ்பெஷலான அடையாளம் லெஜெண்டரி குக்ரி கத்தி. இந்த கத்தி எப்போ ஷீத்ல இருந்து வெளியே வந்தா ஆது திரும்பும்போது இரத்தம் சிந்தினால்தான். இந்த level discipline plus fighting rule. Jai Mahakali, Ayo Gorkhali. இந்த பேட்டில் கிரைக்குள்ள பவர் என்ன? ஜெய் மகாகாளி சித்துவரம் இது சக்தி தேவியின் ஆசீர்வாதத்தை இன்வோக் பண்றது. ஆயோ கோர்காலி இது நேரடி சண்டை அழைப்பு. கோர்கா வந்தாச்சு. இத கேட்டா எதிரி பேனிக் அட்டாக் வர்ற மாதிரி பயப்படுவாங்க. காரணம், கோர்கஸ் யார் முன்னாடியும் பின்வாங்க மாட்டாங்க. சரண்டர்ன்ற வார்த்தையே அவர்களின் டிக்ஷனரியில இல்ல. அவர்கள் சாதனைகள்: இந்தியாவின் கிரேட்டஸ்ட் வார் ஹீரோஸ் கோர்கா ரெஜிமெண்ட்டும் இந்தியாக்கும் பிரிட்டிஷ் ஆர்மிக்கும் சேர்த்து 40 விக்டோரியா கிராசஸ் பிளஸ் பல பராம் வீர் சக்ராஸ், மாஹா வீர் சக்ராஸ் வென்றிருக்காங்க. அதாவது பியூர் பிரேவரிக்கு வேர்ல்டு ரெக்கார்ட் ஹோல்டர்ஸ் மாதிரி. Kargil 1971 war, world wars, Gorkhas everywhere. எந்த பெரிய யுத்தத்திலும் கோர்கஸ் ஃப்ரண்ட் லைன்ல. கர்கில் 94, டைகர் ஹில், காலுபர் ரிட்ஜ் போன்ற மிஷன்களில் அவர்களின் ரோல் லெஜெண்ட். 1971 Indo Pak war, enemy பங்கர்ஸை மிக வேகமாக கேப்சர் பண்ணியவர்கள். World War 1 and II.
முழு உலகத்துக்கும் கோர்க்கா பிரேவரி என்ற வார்த்தையே நினைவில் நிற்க காரணம். கோர்க்கா ரெஜிமெண்ட் ஃபைட்டர்ஸுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி, கஷ்டத்தை குடித்துட்டு போராடுற stamina, sleeping less, eating less, ஆனால் performance maximum. Terrain, snow, desert எங்கு போட்டாலும் ஃபயரா போராடுவாங்க. இன்று அவர்களின் ரோல் என்ன? இன்று கோர்கஸ் எல்ஓசி, எல்ஏசி எல்லாம் ப்ரொடெக்ட் பண்றாங்க. சியாச்சின் போன்ற ஹை ஆல்டிடியூட் இடங்களில ஆபரேஷன் பண்றாங்க. பீஸ் கீப்பிங் மிஷன்ஸ்ல குளோபல் ரெஸ்பெக்ட் வாங்குறாங்க. எலிட் கமாண்டோ மிஷன்ஸில் ஆக்டிவாக இருக்கிறாங்க. அவங்க ப்ரெசன்ஸ் இருந்தால் அந்த யூனிட்டுக்கும் ஒரு எக்ஸ்ட்ரா கான்ஃபிடென்ஸ் வந்துடும். இந்த ரெஜிமெண்ட்டும் ஒன்றும் இல்லை, இது ஒரு Icon. அவங்க battle cry கேட்டாலே எதிரி ஓடி விடுறாங்க. அவர்களின் bravery stories, sacrifice, loyalty எல்லாமே இந்தியாவின் பாதுகாப்புக்கு ஒரு உயிர் கவசம். ஆகையால் Jai Mahakali, Ayo Gorkhali! பவர்னு இது ஒரு சத்தம் மட்டும் கிடையாது, இது ஒரு சந்தை வெடிப்பு. தீயை விட வேகமான தைரியம், கோதுமையை விட கடினமான ரிசால்வ்.